بسم الله الرحمن الرحيم.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, பத்ர் யுத்தத்தின் சில நிகழ்வுகளை தங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஹஜரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸை பார்க்கின்றோம். பத்ர் யுத்தம் துவங்குகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் மத்தியிலே ஒரு செய்தி சொல்கின்றார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? உங்களில் எவரும் எந்த காரணத்திற்காக வேண்டியும் என்னை முந்த வேண்டாம். இந்த பத்ர் யுத்தத்திலே முதல் நபராக இருக்கப் போவது நான் தான். எனக்கு பிறகுதான் நீங்கள் இன்று யுத்தம் செய்ய வேண்டுமே தவிர எனக்கு முன்பு நீங்கள் சென்றுவிட வேண்டாம் என்று சொல்லியவாறு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ர் யுத்தத்தை முதல் மனிதராக நின்று, முதல் வீரராக நின்று முதல் யுத்தத்தை அவர்கள் எதிர்கொள்கின்றார்கள். அப்பொழுது தங்களுடைய படைகளுக்கு ஆர்வத்தை ஊட்டுவது மரபு. அந்த மரபின்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கின்றார்கள். கூமு இலல் ஜன்னத்தி அர்துஹ சமாவாத்து வல் அருள், சுவர்க்கத்திற்கு வாருங்கள். சுவர்க்கத்துடைய நான் அழைக்கின்ற சுவர்க்கத்துடைய அளவு எவ்வளவு தெரியுமா? அது வானம் பூமியுடைய அளவை விட மிக பெரியது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அதை ஒரு சஹாபி கேட்டு விடுகின்றார்கள். அவர்கள்தான் உமைர் என்ற சஹாபி. அவர்கள் சொல்கின்றார்கள், பஹ் பஹ் என்பதாக சொல்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், பஹ் பஹ் என்று சொன்னால் சந்தோஷத்திற்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்ற வார்த்தை, அதை ஏன் உபயோகித்தீர்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியிடத்தில் கேட்ட பொழுது அப்பொழுது அந்த சஹாபி சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இந்த பூமியை விட வானத்தை விட அகண்ட சுவர்க்கத்திலே நுழைவதற்கு வழியை சொல்லிவிட்டீர்களே, நான் ஏன் எப்படி சந்தோஷப்படாமல் இருக்க முடியும் என்பதாக சொல்லி தங்களுடைய அந்த வில் கூட்டிற்குள்ளே அம்பு கூட்டிற்குள்ளே வைத்திருந்த பேரித்தங்கனிகளிலே சிலவற்றை எடுத்து சாப்பிடுகின்றார்கள். சாப்பிட்டு இன்னும் கைவிட்டு பார்த்தால் அந்த கூட்டுக்குள்ளே இன்னும் நிறைய பேரித்தங்கனிகள் இருக்கின்றது. அவைகளையெல்லாம் பார்த்து அந்த உமைர் என்ற சஹாபி சொல்கின்றார்கள், பதினாறு வயது உடைய இளமை சஹாபி அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த கனிகளை எல்லாம் சாப்பிட்டு விடுகின்ற சாப்பிட்டு நேரத்தை வீணாக்கி சுவர்க்கத்திலே தாமதமாக நுழைவதற்கு நான் ஆசைப்படவில்லை என்பதாக சொல்லி அந்த கனிகளை எல்லாம் அந்த யுத்தக்களத்திலே வீசி எரித்து வீசி எறிந்துவிட்டு அந்த பத்ர் யுத்தத்திலே அவர்கள் நுழைந்து தங்களுடைய உயிரை நீத்தார்கள் என்ற அந்த செய்தியை ஹஜரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு இந்த ஹதீஸிலே அறிவித்து காண்பிக்கிறார்கள். முஸ்லீம் என்ற கிரந்தத்திலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, தகப்பனார் மகன் இரண்டு பேருக்கு மத்தியிலே சண்டை. ஏனென்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு, ஒரு வீட்டிலே இரண்டு ஆண்கள் இருந்தால் யாராவது ஒருவர் வீட்டிற்கு பாதுகாப்பாக இருந்து கொள்ள வேண்டும், இன்னொருவர் தான் யுத்தத்திலே கலந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அத்தாவிற்கும் மகனுக்கும் மத்தியிலே சண்டை ஏற்படுகின்றது. அத்தா சொல்கின்றார், தகப்பனார் சொல்கின்றார், நான் தான் யுத்தத்திற்கு வரு செல்லப் போகின்றேன், மகனே நீ வீட்டை பார்த்துக்கொள். மகன் சொல்கின்றார், தந்தையே நீங்கள் நீங்கள் வீட்டை பார்த்துக் கொள்ளுங்கள், நான் யுத்தத்துக்கு செல்லப் போகின்றேன். ஏன் தெரியுமா? இந்த யுத்தம் சுவர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய யுத்தம். அந்த யுத்தத்திலே நான் உங்களை உங்களை விட சுவர்க்கத்திலே நான் முந்திக் கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன் என்பதாக மகன் சொல்கின்றார். மகனுடைய பெயர்தான் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்பொழுது அந்த தகப்பனாரை பார்த்தவர்கள் அவர் சொன்ன பொழுது, இரண்டு பேருக்கு மத்தியிலே சமாதானம் ஏற்படவில்லை, இரண்டு பேருமே யுத்தத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுவதை பார்த்து அவர்களுக்கு மத்தியிலே ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கின்றார்கள். நாம் சீட்டு போட்டு பார்க்கலாம், யாருடைய பெயர் வருகின்றதோ அவர்கள் யுத்தத்திற்கு செல்லலாம் என்று சொல்லி சீட்டு போட்டு பார்க்கப்படுகிற படுகின்றது. அப்பொழுது அந்த சீட்டின் அடிப்படையிலே மகனார் சஅத் ரலியல்லாஹு பெயர் வருகின்றது. அவர்கள் பத்ர் யுத்தத்திலே கலந்து தன்னுடைய இன்னுயிரை அல்லாஹ்விற்காக வேண்டி தியாகம் செய்கின்றார்கள். அடுத்தபடியாக யுத்தம், உஹது யுத்தம். அந்த யுத்தத்திலே அவருடைய தந்தை ஹைசமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் அந்த யுத்தத்திலே தங்களை இறைவன் பக்கம் தியாகம் செய்து கொள்கின்றார் என்ற வரலாறை நாம் பார்க்கின்றோம். இப்படி அவர்கள் தங்களுடைய உயிரை இன்னுயிரை தந்து இந்த இஸ்லாம் மார்க்கத்தை நமக்கு அன்பளிப்பு செய்திருக்கின்றார் என்ற செய்தியை நாம் படித்து பார்க்கும் பொழுது நாம் எந்த அளவிற்கு இந்த இஸ்லாம் மார்க்கத்திலே தியாகிகளை போற்ற வேண்டும், தியாகிகளாக மாற வேண்டும் என்பதற்கு இது போன்ற இன்னும் நிறைய சான்றுகள் நமக்கு சொல்லி காட்டப்படுகின்றது.
ஒரு அதே போல யுத்தம் நடப்பதற்கு முன்பு ஒரு சிறிய நிகழ்வு. ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த யுத்த பேச்சு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம். அப்பொழுது எதிரிகள் இவர்களை பிடித்துக் கொள்கின்றார்கள். நீங்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பார்க்கத்தானே செல்கின்றீர்கள், உங்களை நாங்கள் விடமாட்டோம். அப்பொழுது ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு தஆலா சொல்கின்றார்கள், இல்லை, நாங்கள் மதீனாவிற்கு செல்வதுதான் எங்களுடைய நோக்கம் என்பதாக சொல்கின்றார்கள். அப்படி என்றால் உங்களை நாங்கள் நம்புகின்றோம், ஆனால் நாங்கள் உங்களை நம்ப வேண்டும் என்று சொன்னால் நடக்கப் போகின்ற யுத்தத்திலே நீங்கள் பங்கு கொள்ளக்கூடாது, மதீனாவிலே இருந்து கொள்ள வேண்டும், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணையாக நீங்கள் யுத்தத்திலே கலந்து கொள்ளக்கூடாது என்பதாக ஒப்பந்தம் செய்து அனுப்புகின்றார்கள். இந்த செய்தியை ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே சொல்லும் பொழுது, வாக்கு மீறுவது இஸ்லாமியருடைய பண்பல்ல, நீங்கள் மதீனாவிலே தங்கிவிடுங்கள் என்பதாக சொன்னார்கள். நாங்கள் வேறு வழி இல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைப்பதற்காக வேண்டியும் எதிரிகளுக்கு தோல்வி கிடைப்பதற்காக வேண்டியும் துவா செய்து கொண்டிருந்தோம் என்ற சஹாப் என்ற செய்தியை ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு அந்த செய்தியை அறிவித்து காண்பிக்கின்றார்கள். இந்த பத்ர் யுத்தத்துடைய இன்னொரு நிகழ்வு, பத்ர் யுத்தம் நிறைவு பெறுகின்ற நேரம். அப்பொழுது இஸ்லாமியர்களுக்கு வெற்றி முகம் கிடைத்து விடுகின்றது, வெற்றிக்கனி கிடைத்து விடுகின்றது. எதிரிகள் சிதறுண்டி ஓடி விடுகின்றார்கள், சில எதிரிகள் கைது செய்யப்படுகின்றார்கள். இப்பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கைது செய்யப்பட்ட சஹாபாக்களிடத்திலே நீங்கள் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக வசியத் செய்கின்றார்கள். எந்த விஷய எந்த தீங்கும் அவர்களுக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதாக கட்டளையிடுகின்றார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கட்டளைக்கு ஏற்ப சஹாபாக்கள் நடந்து கொண்டார்கள் என்பதற்கு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர் சொல்கின்றார், கைது செய்யப்பட்ட எதிரிகளுடைய கூட்டத்தில் நானும் இருந்தேன். அப்பொழுது சஹாபாக்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் தெரியுமா? அவர்களுக்கு இரண்டு உணவு இருக்கும், ஒன்று ரொட்டி துண்டு, இன்னொன்று பேரித்தங்கனி என்று சொன்னால் பேரித்தங்கனியை அவர்கள் சாப்பிட்டுக் கொள்வார்கள், ரொட்டி ரொட்டி துண்டை எங்களுக்கு தருவார்கள். அவர்கள் உணவை எங்களுக்கு தந்து கனியை அவர்கள் சாப்பிட்டு எங்களை கண்ணியம் செய்தார் என்பதாக அந்த ஹதீஸில் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதே போல எந்த உணவு அங்கே வழங்கப்பட்டாலும் அதில் உயர்ந்த உணவை எங்களுக்கு தந்து மட்டமானதை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்ற அந்த செய்தியையும் இன்னொரு ஹதீஸிலே நாம் பார்க்க முடிகின்றது. அப்படி பண்பை இஸ்லாமிய மார்க்கம் அந்த எதிரிகளிடத்திலும் புகுத்தியது என்பதை பார்த்து அதை பார்த்தே பலர்கள் இஸ்லாத்திற்கு வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாம் படித்து பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே பண்புள்ளவ பண்புள்ளவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதற்கு அந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.